தன்னுடைய மக்களை காக்க வேண்டும் என்கிற எண்ணம் கொண்ட எந்த அரசும் மிகச் சிறிய ஒரு முடிவிலேயே இந்த பெரிய ட்ராஜடியை தவிர்த்திருக்கலாம். அன்று இன்னொன்று, அடுத்து நீங்கள் சொன்னீங்க பிஜேபியோட குழு இங்கே வந்தது, பிஜேபியும் இதில் அரசியல் செய்தா அப்படின்னு சொல்லி கேட்டீங்க. சார், பிஜேபியோட குழு வருதுன்னா தமிழ்நாட்டில் இதுவரை எந்த அரசியல் கட்சி தலைவரின் இது போன்ற ஒரு கூட்டத்திலாவது இத்தனை பேர் இறந்திருக்கிறார்களா? இல்லை இல்லை.
கண்டிப்பா
அப்போ இது புதுசு தானே. அப்படி ஒரு த தமிழ்நாட்டில் இதுவரை அரசியல் வரலாற்றில் இல்லாத வகையில் ஒரு நிகழ்வு நடக்கும்போது ஒரு அரசியல் கட்சியாக, அது ஆளும் அதிகாரத்தில் இருக்கிற ஒரு கட்சியாக அது ஒரு குழுவை அனுப்பி என்ன நடந்தது என்று பார்ப்பது தார்மீகமாக பார்க்க வேண்டிய வேலை தானே சார்.
கண்டிப்பா.
இதில் வந்து நீங்கள் இப்போ முதலமைச்சர் சொல்கிறாருன்னு சொல்கிறீங்க, ஆள் பிடிக்கிற வேலை. அவருக்கு முதல்ல தமிழ்நாட்டில் அதிமுகவின் தலைமையில் தான் கூட்டணி இருக்கிறது என்கின்ற விஷயத்தை புரிந்து கொள்ளாமல் அதிமுக கூட்டணியில் பிஜேபியினுடைய அந்த கூட்டணியும் இருக்கிறது என்பதை வைத்துக்கொண்டு ஏதோ பாரா நாடாளுமன்ற தேர்தல் நடப்பதைப் போலவும் அதுக்கு பிஜேபி கூட்டணிக்கு நாங்கள் ஆள் சேர்த்து விடுவது போலவும் பேசுகிற இந்த விமர்சனமே அவருக்கு புரிதல் இல்லைங்கிறது மிக தெளிவாக காட்டுதான். அதிமுக தலைமையில் கூட்டணி இருக்குது, இப்போ எங்களுடைய கட்சிக்கு ஒருவேளை விஜய் வந்து விடுவாரோ என்கின்ற பயத்தில் இன்றைக்கு முதலமைச்சர் இப்படி பதறுகிறார் என்று கூட நம்ம சொல்லலாம்ல. ஏன்னா அவருக்கு அந்த புரிதல் இல்லாமல் விமர்சனங்கள் வந்துக்கிட்டே இருக்கும்போது அப்போ நம்ம எப்படி நினைக்க வேண்டியது இருக்குது? ஒன்று, தேர்தல் பயமாக இருக்கணும். அப்படி இல்லைன்னா அப்படி புரிதலற்று பேசுபவர்களை நாம் அரசியல் தலைவராக எப்படி ஏற்றுக்க முடியும்?